இன்றைக்கி தலைவரோட இல்லத்தில் ஹோலி பண்டிகையை தலைவரும் அவருடைய ஃபேமிலியும் சேர்ந்து சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. தலைவரும் அவருடைய மகளான ஐஸ்வர்யா அவர்களும் அப்புறம் தலைவரோட பேரன்களும் சேர்ந்து இந்த ஹோலி பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுறாங்க. அந்த புகைப்படம் தான் சோசியல் மீடியாக்களில் வெளியாகி செம வைரலாகுது. தலைவருக்கும் தலைவரோட ரசிகர்களுக்கும் இந்த ஹோலி பண்டிகை வந்து ரொம்பவே நெருக்கமான ஒரு விஷயம். ஏன்னா தலைவருக்கு வந்து Rajinikanth அப்படின்னு பெயர் மாற்றிய நாள் இந்த நாள், இந்த ஹோலி பண்டிகையில் தான். சிவாஜிராவாக இருந்த தலைவர் வந்து ரஜினிகாந்தாக மாறிய தினம் இன்று. ஸோ கே பாலச்சந்தர் அவர்கள் தலைவருக்கு Rajinikanth அப்படின்னு பெயர் சூட்டினாங்க இல்லையா? ஸோ அந்த தினம்தான் இன்றைக்கி. இதை சிறப்பாக கொண்டாடும் வகையில் தான் தலைவரோட ஃபேமிலி எல்லாருமே இந்த ஹோலி பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. இன்று உலகமே உச்சரிக்கக்கூடிய, உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு பெயர் Rajinikanth அப்படிங்கிற பெயர். அந்த பெயரும் பல வருடங்களுக்கு முன்னாடி இதே ஹோலி பண்டிகை நாளில் கே பாலச்சந்தர் அவர்கள் வழங்கியது. தலைவருக்கு வந்து வேறு எந்த பெயர் வழங்கியிருந்தாலும் சரி, அல்லது அவருடைய இயற்பெயரான சிவாஜிராவ் அப்படிங்கிற பெயராக இருந்தாலும் சரி, அந்த பெயர் வந்து இன்றைக்கி உலகம் முழுவதும் அறியப்படும். அதற்கான காரணம் அந்த பெயர் அல்ல, அந்த பெயரை தாங்கி நிற்கும் நம்ம தலைவர் தான்.